ஈவினிங் டைமில் ஒரு 10 நிமிடத்தில் ராகி மாவு இருந்தால் ராகி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செய்கிறதும் ஈஸி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு கப்பு ராகி மாவை ஒரு கடாயில் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுக்கும்போது அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வறுத்துக்கிறங்க. வறுக்கும்போது வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருகிய தேங்காயும் சேர்த்து வறுத்துக்கிறேங்க. வறுத்ததும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்து வறுத்து நல்லா பொரிஞ்சதும் எடுத்து மாவோடு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம், முந்திரி வேணாலும் சேர்த்து வறுத்து இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக பவுட்ரு பண்ணிக்கிறேங்க. அடுத்து ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலையும் பாதாமையும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி மாவோடு சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து இதை முதல்ல ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெள்ளை தண்ணியை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்து திரும்பவும் கொஞ்சமாக வெள்ளை தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கிறேங்க. மாவு ரொம்பவும் இறுக்கமாக இல்லாமல் ரொம்பவும் லூஸாக இல்லாமல் இந்த மாதிரி பதத்தில் இருக்கட்டும். மாவுலேருந்து சின்ன உருண்டையாக எடுத்து அதை நல்லா உருட்டிட்டு
விரலை வச்சு அழுத்தும் போது அந்த அச்சு படவுமே சூப்பராக வலு வலுன்னு மோல்டே இல்லாமல் கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து ஹீட்டானதுக்கு அப்புறம்
வாழை இலையில் சேர்த்து கொழுக்கட்டை வேக வைக்கும்போது அந்த வாழை இலையின் வாசனையும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டாது. அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இதில் இருக்க நட்ஸு இதுகளோட சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்வீட்
ஸ்வீட் ராகி கொழுக்கட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.